Trending YouTuber Karthick Maayakumar onto the stage, please.
வந்து எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. Love you love you bro. ஆக்சுவலாக தமிழ் மீடியத்தில் படித்த ஸ்டூடெண்ட் தான், கார்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். எங்கள் அம்மா ஒரு டாய்லெட் கிளீனர். ஆனால் கஷ்டப்படுறதை தெரிஞ்ச ஸ்கூலில் நல்லா படித்தேன், டாப்பராக வந்தேன் காலேஜ்லையும் ஸ்கூல்லையும். இப்போ அந்த படிப்பு தானே சோறு போட்டுருக்கு, தமிழ் சோறு போட்டுருக்கு. நாங்கள் ஆரம்பிக்கிறப்ப ஒரே ஒரு சேனல் இருந்துச்சு. இப்போ நமக்கு சொந்தமாக ஏழு பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஒரு பத்து குடும்பத்தை நாம வாழ வச்சுட்டு இருக்கோம். முப்பது ஸ்கூல் பசங்களை படிக்க வச்சுட்டு இருக்கோம். ஆர்ஃபனேஜ் மூணு தத்தெடுத்துருக்கோம். இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஆசை தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சேனலில் மொத்தம் ஒரு இருபது லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க மொத்தமாக சேர்த்து. இதை இன்னும் ஒரு டூ க்ரோர் வரைக்கும் கொண்டு போன்ற பெரிய ஆசை இருக்குது. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக அதுக்கு தேவை. அதுக்கான ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இதை நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா கஷ்டப்படுற நம்ம பசங்களுக்கு தெரியும் கஷ்டத்தோட மகிமை என்னன்றது சொல்லிட்டு. ஆக்சுவலாக என்னோட வேலையை இன்டர்வியூ எடுக்கிறது ப்ளஸ் ஏவி போடுறதா. லைஃப்லேயே முத முறை எனக்கு ஒரு ஏவி போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.